சிரேஷ்ட பிரஜைகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல், அதிகரிக்கவுள்ள வங்கி வட்டி வீதம். செம்மணி மனித புதைகுழியை நோட்டமிடும் மர்ம வாகனம். சிக்கப்போகும் ஆயிரக்கணக்கான வேட்பாளர்கள் வெளியான அறிவிப்பு. ஏஐ ஊடாக உருமாற்றப்படும் செம்மணி மனித எலும்புக்கூடுகள் கடும் எச்சரிக்கை பாயவுள்ள சட்டம். யாசகம் பெறும் சிறுவர்கள் தொடர்பில் இன்று முதல் கட்டாயமாகும் நடைமுறை. செம்மணி மனித புதைகுழி தொடர்பான மனித எலும்பு கூட்டு படங்களை ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாற்றியமைப்போர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி வழக்கில் பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பாதிக்கப்பட்டவர்களின் தரப்பில் நீதிமன்றத்திலும் புதைகுழியிலும் செயற்படுகின்ற சட்டத்தரணிகள் என்ற அடிப்படையில் பொறுப்பான சில கருத்துக்களை தெரிவிக்க வேண்டியுள்ளது. அண்மை காலமாக சமூக வலைதளங்களில் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குறித்த எலும்பு தொகுதிகளுக்கு மாற்றீடான புகைப்படங்களை பரப்புவது தொடர்பாக கூறியாக வேண்டும். இந்த புதைகுழி தொடர்பான வழக்கு குற்றவியல் விசாரணைகளுடன் தொடர்ந்து இடம்பெற்று வரும் வழக்காகும். அந்த வழக்கு விசாரணை நடவடிக்கைகளில் இருக்கிற பொருட்களை இருக்கும் சான்று பொருட்களாகவே கொண்டு விசாரணைகள் இடம்பெற்று வரும் சந்தர்ப்பத்தில் பாதிக்கப்பட்டவர் தொடர்பான ஒரு உண்மை தன்மையை சுய அடையாளங்களை தேடுதலின் அடிப்படையில் பேணி பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. அவ்வாறு இருக்கையில் ஏஐ பாவனை செய்து அதனை சமூக வலைதளங்களில் வெளியிடுவது தவறான விடயமாகும். போலியான தகவல்கள் சமூக வலைதளங்களை போய் சேரும் போது எதிர்காலத்தில் குற்றவியல் விசாரணைகளுக்கு தடையாக அமையும். பாதிக்கப்பட்டவர்களுக்கான இந்த வழக்கை திசை திருப்புவதற்கான ஒரு யுக்தியாகவே பாதிக்கப்பட்டவர்கள் இதனை பார்க்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவர்களுடன் கலந்துரையாடியதன்படி நீதிமன்ற விசாரணையில் இருக்கும் ஒரு விடயம் தொடர்பில் இவ்வாறான விடயங்களை செய்வது நீதிமன்ற அவமதிப்பாக கருதி அவர்களுக்கு எதிராக முறைப்பாடு செய்து வழக்கு தாக்கல் செய்யவும் முடியும். அத்தோடு நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தினார்கள் என்று கூறி சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளும் இருக்கின்றன. எனவே இவ்வாறு ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புகைப்படங்களை பகிர்வதை நிறுத்த வேண்டும். அவ்வாறு இல்லாமல் எதிர்காலத்தில் தொடர்ந்து இதுபோன்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படாமல் இருத்தல் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு ஆனால் இதுவரை தமது சொத்து விவரங்களை சமர்ப்பிக்காத வேட்பாளருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட சுமார் இரண்டாயிரத்தி அறுநூறு வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தேர்தல் ஆணைக்குழுவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலில் சொத்து விவரங்களை சமர்ப்பிக்காத பதிமூன்று வேட்பாளர்களுக்கு எதிராகவும் பொது தேர்தலில் போட்டியிட்ட ஆயிரத்தி அறுபத்தி நான்கு வேட்பாளர்களுக்கு எதிராகவும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எழுபத்தி ஐயாயிரத்திற்கும் அதிக வேட்பாளர்கள் போட்டியிட்டுள்ள நிலையில் அவர்களில் இரண்டாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்டோர் தமது சொத்து விவரங்களை சமர்ப்பிக்கவில்லை. இவர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். தெரிவான உறுப்பினர்களின் பெயர்களை வர்த்தமானியில் வெளியிடுவது மாத்திரமே தேர்தல் ஆணைக்குழுவின் கடமையாகும். ஏனைய சபை நடவடிக்கைகளுக்கும் ஆணைக்குழுவுக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது. உறுப்பினர்களது அரசியல் நடவடிக்கைகளிலும் தேர்தல் ஆணைக்குழு தலையிடாது. எனினும் கட்சி ரீதியில் உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டால் அதனுடன் தொடர்புடைய சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு அதிகாரம் உள்ளது. அதற்கமைய தேர்தல் ஆணைக்குழுவில் செயற்படும். அதனை விடுத்து அரசியல் விவகாரங்களில் எமது எவ்வித தலையீடும் இருக்காது என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாவது கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் நேற்று வரை குறித்த புதைகுழியில் முப்பத்தி மூன்று மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான சூழ்நிலையில் நேற்று முன்தினம் மர்ம வாகனம் ஒன்று செம்மணியை நோட்டமிடுவதை அவதானிக்க முடிந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. யூக ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஏழு என்ற வாகன இலக்க தகடு பொருத்தப்பட்ட வாகனமே இவ்வாறு நோட்டமிட்டதை அவதானிக்க முடிந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த வாகனத்தில் வந்தது யார், மயானத்தின் ஒழுங்கைக்குள் சென்று அகழ்வு பகுதியை ஏன் நோட்டமிட வேண்டும் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுகின்றது. மேலும் காவல்துறையினரின் வாகனத்திற்கு இவ்வாறு இலக்கம் காணப்படுவதில்லை எனவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. பல்வேறு வகையில் சித்திரவதைகள் செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட தாய், சேய், சிறுவன் என பலரது மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட விடயமானது சர்வதேச ரீதியாகவும் பல அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இவ்வாறு மர்ம வாகனம் குறித்த பகுதியை நோட்டமிடுவது மக்கள் மத்தியில் அச்சத்தையும் விசனத்தையும் ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பன்னிரண்டு மாத நிலையான வைப்பு தொகைகளுக்கு மூன்று வீதம் அதிக வட்டி வழங்கும் சிரேஷ்ட பிரஜைகளுக்கான சிறப்பு வட்டி திட்டம் இன்று முதல் நடைமுறைக்கு வருவதாக நிதியமைச்சு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் கீழ் இந்த திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டம் சிரேஷ்ட பிரஜைகளுக்கு அவர்களின் நிலையான வைப்பு சேமிப்பில் மேம்பட வருமானத்தை வழங்குவதன் மூலம் மேலதிக நிதி ஆதரவை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று நிதியமைச்சு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அதிக வாழ்க்கை செலவு, குறைக்கப்பட்ட சந்தை வட்டி விகிதங்கள் மற்றும் சிரேஷ்ட பிரஜைகள் எதிர்கொள்ளும் நிதி சவால்கள், குறிப்பாக சுகாதார செலவுகள் போன்ற அத்தியாவசிய செலவுகளை நிர்வகிப்பதில் உள்ளிட்ட பல முக்கியமான காரணிகளுக்கு பதிலளிக்கும் விதமாக நிவாரணம் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது.
அதன்படி பாதிக்கப்படக்கூடிய குழுவை ஆதரிக்க வேண்டியதின் அவசியத்தை உணர்ந்து இந்த திட்டத்தின் மூலம் வசதிகளை வழங்குவதற்கு அரசாங்கம் முன்னுரிமை அளித்துள்ளது. அதன்படி சிரேஷ்ட பிரஜைகளுக்கான சிறப்பு வட்டி திட்டம் அறுபது வயது அல்லது அதற்கு மேற்பட்ட இலங்கை குடிமக்களுக்கு திறந்திருக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் நிலையான வைப்பு தொகைகளை ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான காலகட்டத்தில் திறக்கலாம். மேலும் அத்தகைய அனைத்து வைப்பு தொகைகளும் பன்னிரண்டு மாத நிலையான வைப்பு தொகை காலத்தை கொண்டிருக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பங்கேற்கும் வங்கிகளின் எண்ணிக்கையை பொருட்படுத்தாமல் இந்த திட்டத்தின் கீழ் வைப்பு தொகைகளின் மொத்த மதிப்பு ஒரு வைப்பு தொகையாளருக்கு ஒரு மில்லியன் ரூபாவும் அதிகரிக்காமல் இருக்க வேண்டும். இன்று முதல் பதினாறு வயதிற்குட்பட்ட சிறுவர்களை யாசகம் எடுப்பது, வர்த்தகம் செய்தல் மற்றும் பதினாறு முதல் பதினெட்டு வயதிற்குட்பட்ட சிறுவர்களை வீட்டு வேலை உள்ளிட்ட ஆபத்தான வேலைகளில் பணியமர்த்துவதை முற்றிலுமாக தடை செய்யும் தற்போதைய சட்ட விதிகளை கடுமையாக செயல்படுத்த அமைச்சரவை அண்மையில் அனுமதி அளித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முப்பத்தி ஒன்பதாம் இலக்கம் கொண்ட சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் சட்டத்தின்படி பதினெட்டு வயதிற்குட்பட்ட அனைத்து சிறுவர்களும் சிறுவர்களாக கருதப்படுகிறார்கள். மேலும் பதினாறு வயது வரை ஒரு சிறுவர் கட்டாய கல்வி பெற்றதாக கருதப்படுகிறது. பதினாறு வயதிற்குட்பட்ட சிறுவர் பாடசாலைக்கு செல்லவில்லை என்றால் அதை எதிர்க்க சட்ட விதிகள் உள்ளன. மேலும் இந்த சட்டம் இன்று முதல் கடுமையாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என சிறுவர்கள் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் அண்மையில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வலியுறுத்தியுள்ளார். தெருக்களில் யாசகம் எடுக்கும், வர்த்தகம் செய்யும், அபாயகரமான வேலைகளில் ஈடுபடும் அல்லது வேறு ஏதேனும் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்கும் அனைத்து சிறுவர்களும் தங்கள் எதிர்காலத்தை பற்றி தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபையின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது சிறுவர் ஆதரவு சேவை, போலீஸ் சிறுவர்கள் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு பணியகத்தின் நூற்றி ஒன்பது அவசர அழைப்பு சேவை நாட்டில் உள்ள எந்தவொரு போலீஸ் நிலையத்திற்கும் அல்லது பெண்கள் மற்றும் சிறுவர்கள் விவகார அமைச்சின் கள அதிகாரிகளுக்கும் தெரிவிக்குமாறு சிறுவர்கள் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சு கேட்டுக் கொள்கின்றது.